இந்த கொள்.
வடவூர் வேல்பாதி நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் இன்று வெள்ளிக்கிழமை இருபத்தி நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நெல் மூட்டைகள் முளைத்து கிடக்கும் அவல நிலை. ஆயிரக்கணக்கான மூட்டைகள் கிடப்பில் கிடப்பதால் விவசாயிகள் வேதனை.
வருஷம் வருஷம் மழைக்காலம் அப்படிங்கிறது வந்துக்கிட்டு தான் இருக்குது. வருஷம் வருஷம் மழை பெஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் எழுபது ஆண்டுகளாக தென் மாவட்டத்தில், அதாவது டெல்டா அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியில் விவசாயிகள் மகன் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம அதிமுகவை சேர்ந்த எடப்பாடி அவர்களாக இருக்கட்டும், அல்லது டெல்டா மாவட்டத்தில் தான் நான் பிறந்தேன், தஞ்சை மாவட்டத்தில் தான் பிறந்தேன்னு சொல்லக்கூடிய நமது திமுகவுடைய தலைவரும் முதல்வரும் இருக்கட்டும், இத்தனை ஆண்டு காலமாக இவங்க ரெண்டு பேரும் தான் மாற்றி மாற்றி ஆட்சி செஞ்சாங்க. ஆனால் இந்த அவல நிலையை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு பார்க்க எவ்வளோ கொடுமையாக இருக்குது. மழைக்காலம் வந்தாலே அந்த நெல் எல்லாமே முளைத்து விடுகிறது. அது நம்ம சேத்துல முளைச்சி அதை கரைக்கி கொண்டாந்து அதை அரிசி ஆக்கிறதுக்கு முன்னாடி அது முளைச்சி போணுச்சுன்னா அதோடைய உழைப்பு எந்த அளவுக்கு மோசமாக இருக்கும். அப்போ எழுபது ஆண்டுகளாக செய்யாததா ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அப்புறம் செய்ய போகிறாங்க. இனிமேலாவது சிந்திப்போம் அப்படிங்கிறக்காக தான் இந்த காணொலி. இந்த காணொலி பார்க்கும் பொழுது ரொம்பவும் மன வருத்தமாயிருச்சு. ஏற்கனவே இதை குறித்து நம்ம மழைக்காலம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே பேசினோம். மழைக்காலம் ஆரம்பித்ததுக்கப்புறம் ஒவ்வொரு மூட்டைக்குள்ளிருந்தும் அந்த நெல்மணிகள் பயிராக வெளியே வருது.
வீணாக போச்சு. எத்தனை கோடி டன், எத்தனை லட்சம் டன், இருபது லட்சம் டன் சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கான குடோன் கட்டுறதுக்கான ஒரு எப்படி சொல்கிறது டார்கெட் இல்லை. ஆனால் தீபாவளிக்கு ஆயிரத்தி எழுநூறு கோடியா எழுநூறு கோடியா எத்தனையோ கோடி சொல்கிறாங்க. டார்கெட் பண்ணி மது வியாபாரம் பண்ணியிருக்காங்க டாஸ்மார்க்கில். சிந்திச்சு செயல்படுவோம். இன்னும் இவர்களுடைய பொய்யான வாக்குறுதியை நம்பி நம்ம ஏமாற வேணாம் அப்படிங்கிறது தான். ஆனால் இன்றைக்கி மூட்டைக்கு நாற்பது ரூபா வாங்குறாங்க அப்படிங்கிறத இன்றைக்கி மக்கள் எல்லாருக்குமே தெரியும்னா, இத்தனை ஆண்டுகளாக எந்த அரசியல்வாதியும் சொன்னார்களா சொல்லலையான்னு கூட தெரியாது. ஆனால் விஜய் அண்ணன் சொன்னதுக்கப்புறம் தான் ஒவ்வொருத்தங்களுக்கும் தெரியுது. மூட்டைக்கு நாற்பது ரூபா வாங்கி அந்த மூட்டையை வைக்கிறதுக்கான இடமும் சரியில்லை, அந்த மூட்டையை கொள்முதல் பண்ணி இவங்க எந்த அளவுக்கு பாதுகாக்கிறாங்க அப்படிங்கிறதும் தெரியலை. இதெல்லாம் ஒரு மாற்றம் வரணும் அப்படின்னாக்கா ஒரே தீர்வு இந்த வர்ற தேர்தலில் நம்ம காட்டணும் அப்படிங்கிறது தான். முட்டு கொடுக்குறவங்க முட்டு கொடுங்க. ஒருவேளை நீங்கள் ஏடிஎம்கே இருங்க, இப்போ டிஎம்கே இருங்க, பிஜேபியாக இருங்க, நாம் தமிழராக இருங்க, எந்த கட்சியாக வேணாலும் இருங்க, சின்ன சின்ன கட்சிகள் கூட்டணி கட்சிகளாக இருந்தால் கூட சிந்திச்சு பாருங்கள். இத்தனை ஆண்டுகளாக நம்ம தலைவர் இந்த கட்சியில் கூட்டணியில் இருந்தாரே, என்னத்தை இந்த விவசாயிகளுக்கு பண்ணிட்டாரு அப்படிங்கிறத நம்ம சிந்திச்சு பார்க்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் அந்த காணொலி. இதே நிலைமை நீடிச்சிச்சுன்னா ஒரு நாள் நம்மளுக்கு சோறு இல்லாமல் நடு ரோட்டில் நிற்போம். பல நாடுகள்லாம் இன்றைக்கி பஞ்சத்தில் கையேந்தி நிற்கிறத போர் மூலமாக இந்த மாதிரிலாம் பார்த்துட்டோம். ஆனால் இங்கே போரே இல்லாமல் யாருடைய சுய நலத்துக்காக இவர்கள் வருமானம் தீட்டி நம்மளை நடு ரோட்டில் நிறுத்த போகிறாங்க அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. நண்பர்கள் கொஞ்சம் சிந்திச்சு இந்த முறை வாக்களிப்போம். ஏன்னா இளைஞர்கள்லாம் கொஞ்சம் சிந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி அரசியலும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க, சட்டமும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. நன்றி. இந்த காணொலியை குறித்து உங்களுக்கு இருக்கும் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நானும் தெரிந்து கொள்கிறேன். எழுபது ஆண்டுகளாக இவர்கள் கட்டாத அந்த விவசாயிகளுக்கான அந்த குடோனு கூட சரி செய்யாத, சே ரெடி செய்யாத விஷயங்களை குறித்து நீங்கள் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். நான் உங்கள் ஏஎம்ஆர். நன்றி.